மீனராசியில் இருந்தக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம், மீனராசியில் இருந்தக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. கவலையே பட வேண்டாம். கண்ணீர் சிந்தி விட்டீர்கள், கண்ணிலிருந்து ரத்தத்தை சிந்தி விட்டீர்கள். எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் அத்தனையும் இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். விரய சனியாக இருந்தாலும் அந்த சுப சனியாக மாற்றுகின்ற வல்லமை ஒருவனுக்கு உண்டு. அவன்தான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு. குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திலிருந்து கடகத்திலிருந்து அவர் ஒன்பதாம் பார்வையாக மீனத்தை பார்க்கிற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, அருமையான ஒரு வாய்ப்பு. எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், கண்கலங்க வேண்டாம். நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும், சுப விரயமாக அது மாறுவார். அதே நேரத்துல ஆஹ் பாத்தீங்கன்னா அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், நீண்ட தூர பயணங்களை வெற்றி பெறுவதற்கும், நீண்ட நாள் வருத்திய நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும், வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம். நல்லவை யாரு கெட்டவை யாரு புரியாமல் புலம்பிய உங்கள் வாழ்க்கைக்கு அருமையான ஒரு வாய்ப்பையும் அவர் தருவார். அருமையான ஒரு பாடத்தை சனி பகவான் நடத்தி விட்டார். தவறான மனிதர்களுடைய தொடர்பு, தவறான பழக்க வழக்கம் இருந்தால் அதை நிறுத்தி கொண்டாலே அதை சுப செலவாக அவர் மாற்றி விடுவார். அந்த வகையில தெய்வ பலம், தெய்வ பலம், மனோபலம் மூன்று பலத்தையும் இழந்து கலங்கிய உங்களுக்கு குருவினுடைய ஒரு பார்வை மூன்று பலத்தையும் தூக்கி நிறுத்திவிடும்.